Renault Kiger Facelift India launch ஆயிருக்கு. 6,29,000லேருந்து 11,29,000 வரைக்கும் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸஸ். பேஸ் வேரியன்ட் வந்து 15,000 ரூபாய் ப்ரைஸ் அதிகம் பண்ணியிருக்காங்க. டாப் அண்ட் வேரியன்ட் 8,000 ரூபாய் ப்ரைஸ் அதிகம் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் நம்ம பார்த்தோம்னா கிரில் செக்ஷன் வந்து புதுசு, புது ரெனோ லோகோ வந்து கொடுத்துருக்காங்க, ட்ரைபல் ஃபேஸ்லிஃப்ட் இருக்கிற மாதிரி. அப்புறம் பம்பரும் வந்து கம்ப்ளீட்டாக ரீடிசைன் பண்ணியிருக்காங்க, சில்வர் சரௌண்ட்ஸோட கொடுத்துருக்காங்க. அப்புறம் புது dual tone 16 inch alloy wheels வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் வண்டியில் பேசிக்காக சைட் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் தான். டுவல் டோன் கலர் ஸ்கீம்ஸ் வந்து, அதாவது பில்லர்ஸு, ரூஃப் எல்லாம் வந்து பிளாக் கலர் அந்த மாதிரி ஃபினிஷ் உங்களுக்கு வேணும்னா டர்போ வேரியன்ஸில் வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் கிடையாது. பட் மற்ற வேரியன்ஸில் வந்து எக்ஸ்ட்ரா 23,000 ரூபா பே பண்ணணும். இந்த இப்போ நீங்கள் பார்த்துருக்க ரூஃப் ரெயில்ஸ் வந்து ஃபங்க்ஷனல் ரூஃப் ரெயில்ஸ், 50 கிலோகிராம் வரைக்கும் வெயிட் வந்து அது தாங்கும். ரியர் நம்ம பார்த்தோம்னா சி ஷேப் டைல்லாம் அப்புறம் டிசைன்லாம் வந்து சேம் தான் கொடுத்துருக்காங்க. பட் ரிவர்சிங் லைட்டுக்கு வந்து ஸ்மோக் எஃபெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரியர்லையும் பார்த்தீங்கன்னா புது ரெனோ லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் பம்பரும் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, சில்வர் சரௌண்ட்ஸோட கொடுத்துருக்காங்க. வண்டியில் மற்றபடி டைமென்ஷன்ஸ் எல்லாமே வந்து சேம் தான். ஈவன் பூட் ஸ்பேஸும் வந்து சேமாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு புது க்ரீன் கலர் ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஹைலைட்டிங்கான அப்டேட்டு. மற்றபடி கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே வந்து சேம் தான். இப்போ வந்து இந்த கைகரோட பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பூட் ஸ்பேஸ் நான் சொல்கிற மாதிரி ஜஸ்ட் சேம், எந்த சேஞ்சுமே கிடையாது. வண்டியோட வீல் பேஸு, லென்த்து எல்லாமே வந்து சேமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் ஸ்கீம் வந்து ஆக்சுவலி பார்க்க நல்லாயிருக்கு. மெயினாக வந்து டாப் எண்ட் டர்போ வேரியன்ட் அந்த மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கு. மெயினாக நம்ம மெக்கானிக்கலி பார்த்தோம்னா same 1 litre natural aspirator 72 horse power produce பண்ணுற பெட்ரோல் இன்ஜினும் 1 litre turbo charge petrol engine கொடுக்குறாங்க. 100 ஹார்ஸ் பவர் அந்த என்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒரு 5 ஸ்பீட் மேனுவல், ஒரு 5 ஸ்பீட் ஏஎம்டி, ஒரு சிவிடி. ஸோ அந்த டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன்ஸும் வந்து பழைய வண்டி கூட கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியில் சேமாக தான் கொடுத்துருக்காங்க. இன்டீரியரில் வந்து அப்டேட்ஸ் இருக்குது, ஏன்னா புது ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் பேசிக்கான எலிமெண்ட்ஸ் எல்லாமே சேம் தான். டேஷ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா புது black and light grey finish இருக்கிற மாதிரி டூவல் டோன் தீம் வந்து கொடுத்துருக்காங்க. ஈவன் ஏசி வென்ட்ஸோட ஷேப்பு, சைஸ் எல்லாமே வந்து சேம் தான். Same 8 inch screen infotainment system தான் இந்த வண்டியில் ஆஃபர் பண்ணுறாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். ஒரு 3 spoke steering wheel, flat bottom steering wheel, motor controls கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது. வண்டியில் வந்து என்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சார்ஜிங் போர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Wireless smart phone charging facility வந்து இந்த வண்டியில் வந்து இருக்குது. ஸோ சீட்ஸ் நம்ம பார்த்தோம்னா புது ரெனோ லோகோ வந்து சீட்ஸில் வந்து இன்டெகிரேட் பண்ண மாதிரி இருக்கும். அப்புறம் டிரைவருக்கு வந்து ஆம்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட்டும் வந்து இந்த வண்டியில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெரிய அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா 6 ஏர் பேக்ஸ் வந்து இப்போ ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. இது இல்லாமல் 360 டிகிரி கேமரா சிஸ்டம் வந்து இந்த வண்டியில் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த வண்டியில் இன்னொரு விஷயம் என்னென்னா டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் இருக்குது, எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் இருக்குது. இது இல்லாமல் இந்த வண்டியில் ஹில் ஹோல்ட் அசிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி storage spaces, even audio system எல்லாம் வந்து சேம் தான். ரியரில் நம்ம பார்த்தோம்னா ரியரில் ஃபோல்டபுள் சென்ட்ரல் ஆம்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் டுவல் கப் ஹோல்டர்ஸோட கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து ஏசி வென்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் ரியரில் சீட்ஸ் இருக்கு இல்லையா, அதோட பேக்கில் நம்ம பார்த்தோம்னா ஸ்டோரேஜ் இருக்குது. ஈவன் ரியர்லேயும் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொன்ன ப்ரைஸ் எல்லாமே வந்து இன்ட்ரடக்டரி ப்ரைஸ் தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேஸ் வேரியண்ட்டோட ப்ரைஸ் வந்து 15,000 அதிகம் பண்ணியிருக்காங்க. RXZ CVT அந்த வேரியன்ட் பழைய வேரியன்ட் கூட கம்பேர் பண்ணோம்னா இப்போது எமோஷன் சிவிடி வந்து பார்த்தீங்கன்னா 7,000 ரூபாய் அதிகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே இன்ட்ரடக்டரி ப்ரைஸஸ் தான். Mid spec techno CVT top end emotional turbo manual பார்த்தீங்கன்னா 10 லட்சம்.
BUT இவங்க இன்னும் இந்த 5 ஸ்பீட் ஏஎம்டியோட ப்ரைஸஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணல. மெயினாக வந்து எமோஷனல் டாப் எண்ட் வேரியன்ட்க்கு. ஸோ இதான் வந்து விஷயம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் வந்து போதுமானதாக இருக்கா, ஒரு மிட் சைக்கிள் அப்டேட்டா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள் ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில் தமிழில் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன். See you all again. Take care.